ஆத்ம வணக்கம். சித்தவித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. சந்நியாசி என்றால் சர்வ சங்கங்களையும் விட்டு யாதொன்றையும் அறியாமல் தன்னுடைய ஜீவனையும் மனதையும் ஒன்றாக சேர்த்து குண்டலினி சக்தியை உணர செய்து சிவனாக இருக்கின்றதாகும். மௌனம் என்றால் மனோ மௌனமாகும். அதாவது மனத்தை யாதொன்றிலும் பிரவேசப்படுத்தாமல் அடக்கம் செய்து தன்னுடைய பிராணவாயுடன் சேர்த்து தன்னிலிருந்து ஆவி ரூபமாகி புகைந்து கொண்டிருக்கின்ற அக்னி சொரூபமாகிய சுக்கிலத்தை புகைக்க விடாமல் தன்னுடைய உள்ளில் கூடி சஞ்சரிக்கச் செய்து தன்னிலேயே ஸ்திதி செய்யப்படுவதாகும் மௌனம். ஆனந்த பட்டம். எவர் ஒருவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் சித்த வித்தை பயிற்சியை செய்து கொண்டு சித்த சமாஜத்தினுடையவும் நம்முடையவும் கொள்கைகளை கடைபிடித்து வருகிறாரோ அவரே ஆனந்தன். அப்படிப்பட்டவரே நமது புத்திரராவார் என பிதா அருளிச் செய்துள்ளார். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.